பெருமாளின் அவதாரங்கள். பெருமாளின் அவதாரங்கள் என்பவை பூமியில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவும் பக்தர்களை காக்கவும் பகவான் விஷ்ணு எடுக்கும் வடிவங்கள் ஆகும். விஷ்ணுவின் 10 முக்கிய அவதாரங்கள் தசாவதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிங்க அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் மற்றும் கல்கி அவதாரம். மச்ச அவதாரம் மீன். அண்டத்தை பாதுகாப்பதற்காக விஷ்ணு எடுத்த முதல் அவதாரம் இதுவாகும். கூர்ம அவதாரம் ஆமை. பிரபஞ்சம் புதைந்திருந்த போது அதை பாதுகாக்கவும் சமுத்திர மந்தனத்தின் போது மந்தர மலையை தாங்கவும் இந்த அவதாரம் எடுக்கப்பட்டது. வராக அவதாரம் பன்றி. பூமியை இரண்யாட்சன் என்ற அரக்கனிடமிருந்து மீட்டெடுத்த அவதாரம் இது. நரசிங்க அவதாரம் சிங்க மனிதன். இரணியகசிபு என்ற அரக்கனை வதம் செய்து பக்தன் பிரகலாதனை காத்த அவதாரம். வாமன அவதாரம் குள்ள உருவம். மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அழித்து உலகை 3 அடிகளால் அளந்த குள்ள உருவம் எடுத்த அவதாரம். பரசுராம அவதாரம் பிராமணர்களை கொன்ற சத்திரியர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய அவதாரம். ராம அவதாரம் தீய சக்திகளை அழித்து அறநெறியுடன் வாழ்ந்த மனித உருவம் எடுத்த அவதாரம். பலராம அவதாரம் பலத்தின் அடையாளமாக திகழ்ந்த அவதாரம். கிருஷ்ண அவதாரம் கீதை போதனைகளை உலகுக்கு வழங்கிய அன்பையும் பக்தியையும் போதித்த அவதாரம். கல்கி அவதாரம் கலியுகத்தின் இறுதியில் தர்மத்தை நிலைநாட்டவும் அதர்மத்தை அழிக்கவும் எடுக்கப்படும் 10வது அவதாரம்.